வெள்ளம் வடிந்தோடியுள்ள போதிலும் மக்களின் வாழ்க்கை வழைமைக்கு திரும்பவில்லை. சுற்றாடல், சமூக மற்றும் சுகாதார ரீதியான பல்வேறு சிக்கல்களை மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களின் ஆரோக்கியத்திற்காக நாளைய தினம் சக்தி சிரச ஜான் கீல்ஸ் ஆரோக்கிய யாத்திரை களனி ரஜமகா விகாரையில் நடைபெறவுள்ளது.
Shakthi Sirasa John Keells ஆரோக்கிய யாத்திரை.
களனி கங்கை பெருக்கெடுத்தமையால் கொழும்பு மாவட்டத்தின் நாற்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டனர். வெள்ளம் வடிந்தோடுவதை அடுத்து சுகாதாரம் தொடர்பிலேயே மக்கள் பாரிய பிரச்சினை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த மக்களின் சுகாதாரத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நாளைய தினம் சக்தி சிரச ஜான் கீல்ஸ் ஆரோக்கிய யாத்திரை களனி ரஜமகா விகாரை வளாகத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளது. கொழும்பு மாவட்ட மக்களின் சுகாதார நிலையை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் விசேட வைத்திய நிபுணர்கள், மருந்தாளர்கள், உடற்கூற்று நிபுணர்கள், ரசாயன பகுப்பாய்வாளர்கள், இசிஜி தொழில்நுட்பவியலாளர்கள் உள்ளிட்ட மருத்துவத்துறைசார் பலர் சக்தி சிரச ஜான் கீல்ஸ் ஆரோக்கிய யாத்திரையில் பங்கேற்க உள்ளனர்.
මේ ජලගැල්මෙන් පසු.
வெள்ளத்தின் பின்னர் செங்காமலை, எலிக்காய்ச்சல், நுரையீரல் சார்ந்த நோய்கள், தோல் நோய், வாந்தி பேதி போன்ற நோய்கள் அதிகளவில் ஏற்பட்டுள்ளமையை காணக்கூடியதாக உள்ளது. இவ்வாறான நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதற்கு நாளைய தினம் விசேட வைத்திய குழு ஒன்றுள்ளது. அனைவருக்கும் மருந்துகள் வழங்கப்படும். பதற்றமடைய தேவையில்லை. எனினும் காலை வேளையிலேயே வந்து பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
அத்துடன் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் அழிவுக்குள்ளான பிறப்புச் சான்றிதழ், திருமண சான்றிதழ் போன்ற ஆவணங்களை மீளப் பெற்றுக் கொள்வது தொடர்பான தெளிவூட்டல் நடவடிக்கைகளும் இங்கு முன்னெடுக்கப்பட உள்ளது.
රෙජිස්ට්‍රාර් ජෙනරාල් දෙපාර්තමේන්තුව මගින් නිකුත් කරනු ලබන.
பதிவாளர் திணைக்களத்தினால் வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழ், திருமண சான்றிதழ், மரண சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் துரிதமாக எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான தெளிவூட்டுவதற்கு எமது குழு ஒன்றை நியமிக்கவுள்ளோம். அன்றைய தினம் அங்கு சென்று பதிவாளர் திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து அழிவுக்குள்ளான சான்றிதழ்களை மீள பெற்றுக் கொள்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் அழைப்பு விடுக்கின்றோம்.
ගංවතුරින් අවතැන් වූ ජනතාවට පුළුවන්
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நாளைய தினம் காலை எட்டு மணிக்கு களனி விகாரைக்கு வருகை தந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கு தேவையான சுகாதார தேவையை பெற்றுக் கொள்ள முடியும். வைத்தியத்துறை சார்ந்த பல நிபுணர்கள் இந்த யாத்திரையில் இணைந்துள்ளனர். அவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான சுகாதார தேவையை பூர்த்தி செய்வதுடன் இலவசமாக மருந்து பொருட்களை வழங்குவதற்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே நாளை காலை வேளையிலே சக்தி சிரச ஜான் கீல்ஸ் நிவாரண யாத்திரை இடம்பெறும் களனி விகாரைக்கு வருகை தந்து உங்கள் சுகாதார தேவையை பெற்றுக் கொள்ளுங்கள்.
සිරස ශක්ති ජෝන් කීල්ස් සුව යාත්‍රාවෙන්.